இந்த என்னோட கையில் இருக்குது இல்லையா, இதுதான் throttle body. இது வந்து எலக்ட்ரானிக் டைப் கிடையாது. அதாவது இதில் வந்து கேபிள் வரும், மெக்கானிக்கல் டைப். இதே எலக்ட்ரானிக் டைப்னா இங்கே throttle body position sensor இருக்குது இல்லையா, அதே மாதிரி இந்த பக்கம் வந்து ஸ்டெப்பர் மோட்டார் இருக்கும். நீங்கள் இது வந்து கேபிள் டிரைவ்னு சொல்லுவோம், அது ஒயர் டிரைவ்னு சொல்லுவோம். ஆக்சிலேட்டர் பெடலுக்கு கீழே ஒரு பெடல் பொசிஷன் சென்சார் இருக்கும். ஸோ அங்கே வந்து எந்த அளவுக்கு ஆக்சிலேட்டர் கொடுக்குறீங்களோ அது வந்து ஒரு பர்டிகுலர் கரண்ட்டை வந்து இங்கே மோட்டாருக்கு அனுப்பும். ஸோ அந்த மோட்டார் வந்து ஃபங்க்ஷன் ஆகும். இந்த வால்வ் இருக்கு இல்லையா, பட்டர்ஃப்ளை வால்வ்னு சொல்கிறோம்ல பாருங்க, இது அப்படி தான் ஆப்ரேட் ஆகும். இங்கே ஃபுல்லாக லாக் ஆயிருச்சா? இப்போ ஐடில் என்ஜினுக்கு தேவையான ஏர் எந்த பக்கமாக போகும்னா இங்கே பக்கத்தில் வந்து பாருங்க, இங்கே ஒரு ரெண்டு ஹோல் இருக்குது இல்லையா, இந்த ஹோல் வழியாக தாங்க போகும். இதுதான் ஐடில் ஏர் கண்ட்ரோலர். இதுதான் இது ஒரு வால்வ் ஆக்சுவலாக. இது வந்து சுற்றுங்க, காற்று போக போக இந்த சுற்றுது இல்லையா, உள்ளே பாருங்கள், ஏர் போய் ப்ரெஷராக என்ஜின் சக் பண்ணும்போது உள்ளே போகக்கூடிய ப்ரெஷரான ஏர் இதை சுற்றி விடும். இது எந்த அளவுக்கு சுற்றுது அப்படின்றத சென்ஸ் பண்ணி தான் ஐடில் எவ்வளோ பெட்ரோல் போகணும் அப்படிங்கிறத இசிஎம் வந்து சென்ட் பண்ணோம். இந்த பக்கமாக போகக்கூடிய அந்த ஏர் இருக்குது பாருங்கள், இதை சுற்றி விட்டுட்டு இந்த பக்கமாக வந்து இந்த பக்கமாக வந்து இந்த ஹோல் இருக்குது பாருங்கள், இதுக்குள்ளுங்க தெரியுதா? இந்த ஹோல் வழியோடு தாங்க உள்ளுக்க என்ஜின் உள்ளே போகும், இங்கே போகக்கூடிய ஹோல். ஸோ இது எப்படி சுத்தம் அப்படின்னா, இப்போ நம்ம கையால் சுற்றுறத விட இங்கே வந்து பாருங்கள், இது எப்படின்னா இங்கே வந்து பாருங்க, இந்த இதுக்கு உள்ளதான் இது வந்து லொக்கேட் ஆயிருக்கும். இந்த இருக்குது இல்லையா, இது வந்து மேக்னெட்டுங்க. ஸோ மேக்னெட் சுற்றினா இங்கே பாருங்க, மேக்னெட்டா தெரியுதா? இது வந்து மேக்னெட். இந்த மேக்னெட் சுற்றும் போது ஒரு பர்டிகுலர் கரண்ட் வந்து ஜென்ரேட் ஆகும் இல்லையா, வோல்டேஜ். அதை சென்ஸ் பண்ணி தான் இசிஎம் வந்து எவ்வளோ வோல்டேஜ் சென்ஸ் பண்ணுது, இந்த காற்றோட ஃப்ளோ ரேட் எவ்வளோ இருக்குங்கிறத சென்ஸ் பண்ணி ஏரை உள்ளே அனுப்பும். இது ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா இன்ஜின் ரேஸ் ஆகி ஓடும், செக் இன்ஜின் எம்ஐலாம் க்ளோ ஆகும் உள்ளுக்க. இது போக டிடிசி, இதுக்கு செப்பரேட்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம், இது எப்படி பிரச்சனை வந்துருந்துச்சு இந்த வெஹிக்கிளில் அப்படின்றத அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.